Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் வந்து சிகப்பு அவல் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கிடைச்சா கூட எடுத்துக்கோங்க. இப்போ அவலை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அவல் வந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே டம்ளரில் கால் டம்ளர் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் வந்து அதில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ கால் டம்ளர் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற அந்த கல் மண்ணெல்லாம் போகிறதுக்கு ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு திரும்பவும் வாணலில் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே அவலையும் தேங்காய் துருவலையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துட்டு திரும்பவும் வாணலில் சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வேர்க்கடலையும் நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவலை இப்போ நான் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாகவே நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்து தோலை உரித்து வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லாவே நைஸாகவே நீங்கள் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதி வருது பாருங்கள்.
நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு அவலும் தேங்காய் துருவலையும் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துல இது வந்து கெட்டியாயிடும். ஏன்னா வறுத்து நம்ம பொடி பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது நல்லா வந்து கெட்டியாக வந்துடும். நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா நெய் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனால் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி சேர்த்ததுக்கப்புறமா முந்திரியும் பாதாமும் நல்லா வந்து நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த முந்திரியும் பாதாமும் நம்ம இந்த ஸ்வீட் சாப்பிட்றப்ப நடு நடுவில் கடிப்படுறப்ப டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் இந்த முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை அப்படியே வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு இப்போ சூப்பராக செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஈஸியான மெத்தடு லட்டு மாதிரி பிடிச்சி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கணும்னா நீங்கள் வந்து லட்டு மாதிரி நல்லா பிடிச்சி கொடுத்துக்கோங்க. நல்லாவே சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இன்னொரு மெத்தடும் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்படி லட்டு மாதிரியும் பிடிச்சி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காஃப் சிரப்பு அதெல்லாம் மூடி இருக்கும் இல்லையா, குழந்தைங்கள மருந்து வாங்குறப்ப அந்த மூடியில் கொஞ்சமாக வந்து நெய் தடவிட்டு இந்த ஸ்வீட்டை அதை அப்படியே அதுக்குள்ளார வச்சு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக வந்து அந்த மூடியை லூஸ் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு சூப்பராக ஈஸியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த மெத்தடில் வேணாலும் ட்ரை பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஏன்னா இதில் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக நெய்யோ எண்ணெயோ அதிகமாக சேர்க்கலை. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு லேசாக அந்த மூடியை லூஸ் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.